என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கிறது என்றால் அது என் திட்டம் இன்னும் சிறப்பாக நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. நீ சோர்ந்து விடாமல் காத்திருந்தால் மிக விரைவில் உன் கண்கள் கண்டு மகிழும் வகையில் நான் வல்லமையான மாற்றத்தை உனக்குக் கொடுப்பேன். ஆகையால் உன் மனதில் அஞ்சாதே, சந்தேகப்படாதே. நான் தாமதித்தாலும் ஒருபோதும் மறுப்பதில்லை. நான் சொன்னது நிச்சயம் நடக்கும். உன் ஆசீர்வாதம் உன்னை விட்டுவிடாது. உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உன்னை ஆசீர்வதித்து உன் வாழ்க்கையைச் சாட்சியாக மாற்றுவேன். இன்று உன் இதயத்தில் இருக்கும் வலியும் குழப்பமும் காத்திருக்கும் சுமையும் எல்லாவற்றையும் நான் அறிகிறேன். பலமுறை நீ ஜெபித்து காத்திருக்கிறாய். பலமுறை நம்பிக்கையுடன் கண்ணீர் சிந்தியிருக்கிறாய். ஆனாலும் பதில் தாமதமாகிவிட்டது என்று உன் மனதில் சந்தேகம் எழுகிறது. நீ கேட்கிறாய், ஆண்டவரே, நான் இத்தனை நாளாக உம்மை தேடுகிறேன். என் ஜெபம் ஏன் நிறைவேறவில்லை? என் ஆசை ஏன் தாமதமாகிறது? நான் மறுக்கப்பட்டுவிட்டேனா? ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், தாமதம் ஒருபோதும் மறுப்பு அல்ல. என் திட்டங்கள் உன் திட்டங்களை விட உயர்ந்தவை. உன் எண்ணங்களை விட என் எண்ணங்கள் பெரிது. உனக்கு சரியான நேரத்தில் நான் கதவைத் திறக்கிறேன். நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் சிறந்ததும் நிரந்தரமுமானதும். என் பிள்ளையே, காத்திருப்பது உனக்கு சோதனையாக இருக்கலாம். ஆனால் அந்த காத்திருப்பு உன்னை சோர்வடையச் செய்வதற்காக அல்ல, அது உன்னை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். நீ காத்திருக்கும்போது உன் மனம் பொறுமையை கற்றுக்கொள்கிறது. உன் நம்பிக்கை ஆழமாகிறது. உன் ஆன்மா என்னில் வேரூன்றுகிறது. அதனால் காத்திருக்கும் நேரம் வீணாகாது. அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு ஆயத்தமாக்குகிறது. என் பிள்ளையே, நான் உடனே உனக்குக் கொடுத்தால் நீ அதை பூரணமாக மதிக்காமல் போகலாம். ஆனால் தாமதமாக கொடுக்கும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்று சாட்சியாக்கும். நீ காத்திருக்கும் ஆசீர்வாதம் சாதாரண ஆசீர்வாதமல்ல, அது உன் கண்ணீருக்குப் பதிலாக வரும் மகிமையான ஆசீர்வாதம். அது உன் வாழ்வைத் தாண்டி உன் குடும்பத்தையும் சந்ததியையும் ஆசீர்வான பிள்ளையே, இன்று உன் இதயத்தில் இருக்கும் கேள்வியை நான் அறிகிறேன். என் ஜெபத்திற்கு பதில் ஏன் தாமதமாகிறது? நான் கேட்பதை ஆண்டவர் ஏன் தரவில்லை என்று நீ சிந்திக்கிறாய். சில நேரங்களில் உன் மனதில் கடவுள் என்னை மறுத்துவிட்டாரோ என்ற சந்தேகமும் எழுகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், தாமதம் ஒருபோதும் மறுப்பு அல்ல. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும்.
நான் வாக்குத்தத்தமிட்டது நிச்சயமாக நிறைவேறும். நான் தாமதிப்பது உன்னை வாட்டுவதற்காக அல்ல, உன்னை வலுப்படுத்துவதற்காகத்தான். நீ கேட்கிற ஆசீர்வாதத்தை உடனே கொடுத்தால் அதை நீ முழுமையாக மதிக்காமல் போகலாம். அதனால் உன் மனம் தயாராக, உன் வாழ்க்கை தரம் தயாராக, உன் ஆன்மா வலிமையாக இருக்கும்படி நான் காத்திருக்கச் செய்கிறேன். தாமதம் உனக்கு தீங்கில்லை, அது உன்னை ஆசீர்வாதத்திற்கு அருகில் கொண்டு செல்லும் பயிற்சியாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருக்கும் ஆசீர்வாதம் உன் கண்ணீருடன் சேர்ந்திருக்கிறது. அந்த கண்ணீர் வீணாகாது. அந்த கண்ணீரின் மூலம் நான் உனக்கு மிகப்பெரிய சாட்சியைத் தருகிறேன். நீ நினைத்ததை விட அதிகமாகவும் சிறப்பாகவும் நிரம்பிய அளவிலும் நான் உனக்குக் கொடுப்பேன். உனக்காக கதவை யாரும் மூட முடியாது. நான் திறக்கிற கதவுகளை யாரும் அடைக்க முடியாது. தாமதமாகிறது என்று தோன்றினாலும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. உன் பெயர் என் கரத்தின் உள்ளங்கையில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் கண்ணீரை என் பாட்டிலில் சேகரித்து வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிகழும் தாமதம் உனக்கு சோர்வாகத் தோன்றலாம். ஆனால் அந்த தாமதம் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ பிறருக்கு முன்பாக வந்திருக்கலாம் என்று நினைத்த ஆசீர்வாதம் உண்மையில் உனக்கு மிகப்பெரிய பயன் தரும் நேரத்தில் மட்டுமே வரும். அந்த ஆசீர்வாதம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை வளப்படும். உன் வாழ்க்கையை அழிக்க அல்ல, உன் வாழ்க்கையை உயர்த்த. தாமதம் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை ஆசீர்வதிக்க. என் பிள்ளையே, நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். நான் வருகிற நேரம் சரியான நேரம். நீ நினைப்பது போல் அல்ல, நான் நினைப்பது போல். உன் நேரம் மற்றும் என் நேரம் வேறுபடுகிறது. ஆனால் என் நேரம் உனக்காக சிறந்தது. நீ காத்திருந்தாலும் நான் மறக்கவில்லை. நீ நம்பிக்கையுடன் பொறுத்திருந்தால் விரைவில் உன் கண்கள் கண்டு மகிழும் வகையில் என் வல்லமையான கரம் உன்னிடம் செயல்படும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் உடையாதே. உன் ஜெபத்துக்கு பதில் வராதது போல தோன்றினாலும் அது மறுப்பு அல்ல, உன் ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து சேரும். நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. நான் தரும் ஆசீர்வாதத்தை யாரும் நிறுத்த முடியாது. உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கிறது என்றால் அது என் மகிமை பெரிதாக வெளிப்படப் போகிறது என்பதற்கான அறிகுறி. உன் எதிர்காலம் இருளால் நிரப்பப்படவில்லை, அது என் ஒளியால் நிரப்பப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை தோல்வியால் முடிவடையாது, அது வெற்றியால் அலங்கரிக்கப்படும். நீ பிறரிடம் கேட்ட ஆசீர்வாதம் விரைவில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நான் தரப்போகும் ஆசீர்வாதம் உன் காத்திருப்பை அர்த்தமுள்ளதாக ஆக்கும். இன்று நீ ஏன் ஆண்டவரே என்று கேட்கிற இடத்தில் நாளை ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்று சாட்சியமாய் சொல்லுவாய். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும்.
உன் கேள்வி மகிமையான பதிலாக மாறும். உன் பயம் நம்பிக்கையாக மாறும். ஆகையால் என் பிள்ளையே, நம்பிக்கையுடன் காத்திரு. தாமதம் மறுப்பு அல்ல, அது ஆசீர்வாதத்தின் கதவைத் திறக்கும் விசை. உன் காத்திருப்பு வீணல்ல, உன் கண்ணீர் வீணல்ல, உன் நம்பிக்கை வெட்கப்படாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்வைச் சாட்சியாக்குகிறேன். உன் வாழ்வில் புதிய அதிகாரத்தை திறக்கிறேன். என் வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். நான் ஆண்டவர், உன் தேவன், என்றும் உன்னுடன் இரு. அன்பான பிள்ளையே, உன் வாழ்வில் காத்திருக்கும் அந்த தருணங்கள் உன்னை வாட்டியிருக்கலாம். நீ பலமுறை மனம் உடைந்து, ஏன் ஆண்டவரே இன்னும் பதில் தரவில்லை என்று கேட்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்லுகிறேன், தாமதம் மறுப்பு அல்ல, நான் உன் ஜெபங்களை மறக்கவில்லை. உன் கண்ணீரை புறக்கணிக்கவில்லை. உன் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். நீ காத்திருக்கும் அந்த காலம் உன்னை ஆசீர்வாதத்துக்கு ஆயத்தப்படுத்தும் காலம். நான் தாமதிப்பது உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன்னை ஆசீர்வதிப்பதற்காக. உன் காத்திருப்பு நாளை உனக்கே சாட்சியமாக மாறும். இன்று நீ கண்ணீருடன் கேட்கிற கேள்விகள் நாளை சிரிப்புடன் சொல்லும் சாட்சிகளாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் உன்னை சோர்வடையச் செய்தாலும் நான் திறக்கும் கதவை யாரும் மூட முடியாது. தாமதம் உன்னை சோர்வடையச் செய்வதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக. நான் வாக்குத்தத்தம் செய்திருந்தால் அதை நிறைவேற்றுவேன். என் வார்த்தை ஒருபோதும் வீணாகாது. ஆகையால் உன் மனம் தளர வேண்டாம். உன் காத்திருப்பு வீணல்ல, உன் கண்ணீர் வீணல்ல, உன் நம்பிக்கை வெட்கப்படாது. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை தாங்குகிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் காத்திருப்பு ஆசீர்வாதத்தின் கதவை திறக்கும். என் பிள்ளையே, நினைவில் கொள், தாமதம் மறுப்பு அல்ல, அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கு முன்னுரை. உன் வாழ்க்கை இன்னும் அழகாகும். உன் எதிர்காலம் இன்னும் பிரகாசமாகும். உன் கண்ணீர் இன்னும் சிரிப்பாகும். உன் சாட்சியை உலகம் காணும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட பிள்ளையே, நீ நினைப்பது போல நான் உன் ஜெபத்தை மறுத்துவிடவில்லை. உன் குரலை ஒவ்வொரு நாளும் கேட்டுக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீரை ஒவ்வொரு இரவும் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். உன் நம்பிக்கையை நான் கவனித்து வருகிறேன். நான் தாமதிக்கிறேன் என்றால் அதற்குப் பின்னால் உனக்காக வைத்திருக்கும் வல்லமையான திட்டம் இருக்கிறது. உன் எதிர்காலம் அழகாகும். உன் வாழ்க்கை வளமாகும். உன் கனவு நிறைவேறும்.
சாட்சியாக மாறும் நாள் வரும். என் பிள்ளையே, இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு. நீ இன்று காத்திருக்கும் இடத்தில் நாளை சாட்சியமாய் நிற்பாய். நீ இன்று கேள்வி கேட்கும் இடத்தில் நாளை மகிழ்ச்சியுடன் சிரிப்பாய். நீ இன்று விழுந்திருக்கும் இடத்தில் நாளை உயர்த்தப்படுவாய். தாமதம் என்பது ஆசீர்வாதத்தின் முன்னோட்டம். அது உன் வாழ்வைத் தடுக்க அல்ல, உன் ஆசீர்வாதத்தை பெரிதாக்கவே. என் வாக்குத்தத்தம் நிறைவேறும். நான் சொன்ன வாக்குத்தத்தம் ஒருபோதும் தோல்வியடையாது. அது நிறைவேறாமல் வானமும் பூமியும் நிலைக்காது. உன் வாழ்க்கைக்காக நான் சொல்லிய வார்த்தைகள் நிச்சயமாக நடக்கும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் உடையாதே. காத்திருக்கும் நேரம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் மலரப்போகிறது. தாமதமாகி இருக்கிறது என்று நினைத்தது விரைவில் உன் வாழ்வில் மகிமையாக நிறைவேறும். இறுதியாக நான் உன்னிடம் சொல்லுகிறேன், என் பிள்ளையே, தாமதம் மறுப்பு அல்ல, அது ஆசீர்வாதத்தின் கதவைத் திறக்கும் விசை. உன் காத்திருப்பு வீணல்ல, உன் கண்ணீர் வீணல்ல, உன் நம்பிக்கை வெட்கப்படாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் வாழ்வைச் சாட்சியாக்குகிறேன்.